முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞரினுடைய நூற்றாண்டு விழாவில் அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு நான் நினைவு கூறுவதை நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு தலைவன் தன்னை சார்ந்த சமூகம், தன்னை நம்பிய மக்களை உணர்ந்த தலைவனாக இருக்க வேண்டும். தன்னை சார்ந்த சமூகத்தை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதிலே ஒரு அரிய பிறப்பான தலைவர் முத்தமிழ் அறிஞர் அவர்கள். இதற்கு உதாரணமாக உன்னை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவருடைய திட்டங்கள் பல நூறு இருந்தாலும், அவருடைய திறமைகள் பல நூறு இருந்தாலும், ஒரு புரட்சியாக அடித்தட்டு மக்களுடைய ஒரே கையெழுத்தில் பசி என்ற நிலையே தமிழ்நாட்டிலே இல்லை. வயதானவர்களும் சரி, கணவனை இருந்த பெண்களும் சரி, பசி என்ற நிலையே இல்லை என்பதற்கு ஒரே கையெழுத்திலே இலவச அரிசி திட்டத்தின் மூலம் பசி ப பிணியை போக்கிய மாபெரும் தலைவர். அவர் பசியை பற்றி உணர்ந்ததால் அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அது மட்டுமல்ல, அவர் இங்கு கணினி முதன் முதலாக உள்ளே நுழையும் பொழுது தன்னை தயார்படுத்தி கொண்ட, அப்டேட் செய்து கொண்ட தலைவராக இருந்தார். அது மிகப்பெரிய ஆச்சரியம். கணிய கணினியை இயக்கி கணினியை பற்றி முழுமையாக அறிந்து இன்றைக்கு இளைஞர்கள் வந்து தமிழகம் தகவல் தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய சிறந்து விளங்குகிறது என்று சொன்ன சொன்னால் தன்னை அவர் ஐடி துறையிலும் தயார்படுத்தி கொண்ட தலைவராக இருந்ததனால் இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர் இந்திய அளவிலே தகவல் தொழில்நுட்பத்தில் துறையில் சிறந்து விளங்குகின்றார்கள் என்று சொன்னால் இந்த தலைவனுடைய தன்னை தயார்படுத்தி கொண்ட நிலையில்தான் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இந்த இரு நிலைகளும் ஒரு தலைவனை பற்றி பேசினால் புரியாது. இந்த திராவிட தலைவனை உணர்ந்தால் மட்டுமே உணர முடியும். காற்றுக்கு நிறமில்லை, மனத்திற்கு உடல் இல்லை. அதை உணர்தல் மூலம்தான் புரிந்து கொள்ள முடியும். அதைப் போலவே முத்தமிழ் அறிஞர் அவர்களை உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய தலைவர் என்பதை இந்த நன்னாளிலே தெரிவித்து கொண்டு அவர் புகழ் என்றைக்கும் தமிழ் உள்ளவரை வாழும் வாழும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.